ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Shifa samayal. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி பால்வாடியில் கிடைக்கக்கூடிய சத்து மாவு வச்சு கேக் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கன்வாடியில் கிடைக்கக்கூடிய சத்து மாவை வச்சு தான் கேக்கு செய்ய போகிறோம். இது வந்து விற்பனைக்கு அல்லன்னு சொல்லி அதிலேயே எழுதி கொடுத்துருக்காங்க. ஆனால் விற்பனைக்கு கிடையாது. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், அதுக்கப்புறம் வந்துட்டு பாலூட்டும் தாய்மார்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இதில் வந்து நம்ம நெய் கேக்கு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இது வந்தாங்க எனக்கு. இதில் என்ன என்னதெல்லாம் சேர்ந்துருக்கு, எவ்வளோ சத்து இருக்குன்றதை அழகாக டீட்டெயிலாக நமக்கு கவர்லேயே எழுதி ஒட்டியிருக்காங்க. இதை இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம கேக்கு செய்யலாம். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இது மெஷர்மெண்ட் கப்பு. மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு கப் மாவு எடுக்கிறேன். மாவை தட்டும் போது அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது, ரொம்பவே நல்ல ஒரு மணம். ஒரு கப்பு மாவும், நாட்டு சர்க்கரை கால் கப், ரெண்டு டீஸ்பூன் அளவு. ஏற்கனவே இதில் வந்து சர்க்கரை ஆட் பண்ணியிருப்பாங்க, அதனால் நம்ம வந்து கம்மியாக ஆட் பண்ணால் போதும். ஸோ நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப் மாவுக்கு ஒரு முட்டை. முட்டையை நம்ம எப்பவுமே ஒரு பவுலில் ஊற்றி பார்த்துட்டு தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். எதில் நம்ம உடச்சி ஊற்றிட்டு இதில் ஆட் பண்ணிக்குவேன். இதில் வந்து பேக்கிங் பவுடர் எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஆப்பச்சோடை தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் ஆப்பச்சோடை ஆட் பண்ணிக்கோங்க. முக்கால் கப் பால் எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவுக்கு முக்கால் கப்பு நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ ஒரு அரை கப் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிக்சி மூடி சுற்றி சுற்றிட்டு வந்துடுவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி கட்டியாக இருக்குது. மிச்சம் இருக்கிற பாலை இதோட ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் ஆட் பண்ணணும். இந்த அளவுக்கு ஊற்றி மறுபடியும் ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடும். ஆட் பண்ணி ஓகே, இந்த மாதிரி இருந்தாலே போதும். இந்த பால் வந்து நமக்கு மிச்சம்தான். ஒரு கப் மாவுக்கு அரை கப் பால் தான் நம்ம ஆட் பண்ணணும். இந்த பால் வேண்டாம். இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கலாம்.
நெய் ஆட் பண்ணி ஒரு சுற்றி சுற்றிட்டோம். கேக் பேன் எடுத்திருக்கேன். டின்னில் வந்து இந்த நெய் இல்லை கொஞ்சமாக மைதா மாவு தூவிட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு பேக் பண்ணுவது வந்து ஒட்டாமல் வரும். டின்னில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி ரெண்டு தட்டு தட்டிடுவோம். நான் ஓவனில் தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். ஓவனை வந்து டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ் வச்சு ஓவனை ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். டென் மினிட்ஸ் தான். One twenty degree Celsius. சரியான ஸ்மெல், சாக்லேட் கேக் ஸ்மெல் தான் அடிக்குது. நல்லா பொங்கி வருது. இப்போது நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் ஆட் பண்ணிடலாம். நட்ஸ் ஆட் பண்ணிட்டேன். மறுபடியும் உள்ளே வச்சிடலாம் ஒரு டென் மினிட்ஸ். நல்லா சூப்பராக பொங்கி வருது. செம ஒட்டவே இல்லை, ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஆற விட்டுட்டோம். சுற்றி வரையும் அதுவே நல்ல புஷ்ஷுன்னு நமக்கு கிளம்பி போய் நிற்க லைட்டுக்கு அப்படியே கவுத்தி எடுத்துடலாம். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல.
சூப்பரான கேக் நமக்கு ரெடி. என்னுடைய பசங்க வந்து சாக்லேட் கேக்காமான்னு கேட்டாங்க. அந்த மாதிரி தான் ஸ்மெல் வந்துச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.